கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில எதை வேணாலுமே இழந்துடலாம் இயேசுவுக்காக. ஆனால் எதற்காகவுமே நம்ம இயேசப்பாவை மட்டும் என்ன பண்ணக்கூடாது, விட்டு விலகவும் கூடாது, இழக்கவும் கூடாது. அநேகர் சொல்லிடுவாங்க இல்லையா, ஏசப்பா கிட்ட வாங்க எல்லாமே கிடைக்கும்னு. உண்மைதான். ஏசப்பா கிட்ட வந்தா சுகம் கிடைக்கும், விடுதலை கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், ரட்சிப்பு கிடைக்கும், பாவ மன்னிப்பு கிடைக்கும், பரலோக வாழ்க்கை போவதற்கான அங்கீகாரமும் கிடைக்கும் இல்லையா? ஆனால் அதே நேரத்துல ஏசப்பா கிட்ட வரும் பொழுது சோதனை இருக்கும், பாடுகள் இருக்கும், உபத்திரவம் இருக்கும், பலவிதமான துன்பங்களும் அதே நேரத்தில் நம்மை சோதிப்பதற்காக கடந்து வரும். ஆகையினால நன்மை மாத்திரம் கிடைக்க வேண்டும் என்று ஏசப்பாவை தேடி வந்தீங்கன்னா நீங்க நிச்சயமாக மறுதலித்து போயிருவீங்க. அவர் நன்மையை கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும், அவர் எதை செய்தாலும் என் நன்மைக்காக செய்கிற தேவன் என்று சொல்லி அவரை உண்மையா பற்றி பிடிச்சீங்கன்னா நிச்சயமாக நீங்களும் கைவிடப்பட மாட்டீங்க. இயேசுவின் மேல் இருக்கிற அன்பு அவரை விட்டு விலகி போகவும் உங்க இருதயத்துல இடம் கொடாது. இங்க பக்தன் அழகாக சொல்லுகிறார், உங்களுக்கு அதை வாசிக்கிற பொழுது புரியும். பிலிப்பியரின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 12, 13 வசனங்களிலே இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியா இருக்கவும் பட்டினியா இருக்கவும் பரிபூரணம் அடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு என்று பக்தன் அவ்வளவு சந்தோஷமாய் எவ்வளவோ ஒரு இந்த காரியத்தை அவர் ஆணித்தரமான தைரியத்தோடு சொல்லுகிறத பார்க்க முடிகிறது இல்லையா? அன்பு ஜனமே, இன்னைக்கு நம்ம வந்து ஏசப்பா கிட்ட வந்து எனக்கு அற்புதம் செய்யுங்க, விடுதலையை தாருங்கன்னு கேட்கிறோம் இல்லையா? உண்மைதான், அப்பா கிட்டதான் அதை உரிமையா கேட்க முடியும். ஏன்னா அவரால் மட்டும்தான் அதை உண்மையா கொடுக்கவும் முடியும். அதே நேரத்துல நமக்குள்ளே ஒரு தீர்மானம் இருக்க வேண்டும். என்ன தெரியுமா? என்ன வந்தாலும் என் இயேசுவுக்குள்ளாக நான் மனரம்மியமாக இருக்க வேண்டும். இங்கே பவுல் தான் சொல்றாரு இல்லையா, எனக்கு பஞ்சம் வந்தாலும் பட்டினி வந்தாலும் தாழ்வு வந்தாலும் வேதனை வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் கண்ணீர் வந்தாலும் என்னை பலப்படுத்துகிற தேவன் என் கூட இருக்கிறதுனால நான் இதை எல்லாவற்றையுமே தாண்டி போயிருவேன். அதை தாங்குவதற்கான பலன் அவர் எனக்கு கொடுக்கிறாருன்னு சொல்லிட்டு, அதனால நம்மளை என்ன பண்ணணும் தெரியுமா? நம்ம வாழ்க்கையில பிரச்சனை, பாடு, போராட்டம், இயலாமைகள், இல்லாமைகள், பலவிதமான உபத்திரவத்தின் வேதனைகள் நம்மை ரொம்ப நெருக்கும் பொழுது பவுலை போல நம்மளும் அரைக்கிறோம். ஏசப்பா, அன்னைக்கு பவுலுக்கு நீங்க பலனை கொடுத்தீங்க, இதையெல்லாம் தாங்கும்படியாக என்னையும் நீங்க அந்த பலப்படுத்துங்க. உமக்குள்ள என்ன வந்தாலும் நானும் ஏசப்பா கிட்ட மனரம்மியமா இருந்து உங்களையே பற்றி பிடிக்கிற ஒரு திராட்சை கொடியாக நான் செயல்பட எனக்கு கிருபை தாங்கன்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட பலனை கேட்கணும். ஆனா இன்னைக்கு அநேகர் பாதியிலே ஓடுறாங்க, சோதனையை தாங்க முடியாம ஓடுறாங்க, எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்று ஓடுறாங்க. ஆனால் இயேசு கிட்ட வருகிற ஒரு வாழ்க்கை எதையோ எதிர்பார்த்து மட்டும் வரக்கூடாது. அந்த எதிர்பார்ப்பே அந்த இயேசுவாக இருக்க வேண்டும். அப்படி நீங்க வந்தீங்கன்னா என்ன வந்தாலும் நீங்க இயேசப்பா விட்டு போக மாட்டீங்க. அதுதான் சத்தியம், அதுதான் உண்மை. இன்றைக்கு நீங்க எந்த மனநிலையில இயேசப்பாவை ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லுகிறேன், இந்த பவுலை போல நாம் என்ன செய்யணும் தெரியுமா? எந்த நிலைமையிலும் அவர்கிட்ட மன ரம்மியமா இருக்கணும். அப்பா நீங்க தந்தாதான் நான் உங்களை நம்புவேனோ, நீங்க கொடுத்தாதான் நான் உங்களை விசுவாசிப்பேனோ இராம, நீங்க எதை செய்தாலும் என் நன்மைக்காகத்தான் செய்வீங்க, என்ன நடந்தாலும் நான் உங்களை விட்டு போக மாட்டேன்னு உறுதியாய் அவரை பற்றி பிடிக்க வேண்டும். பக்தன் அழகாக பாடுகிற வரிகளை நான் கேட்டிருக்கிறேன். என்ன வந்தாலும் நம்புவேன் என் நேசர் இயேசுவை, யார் கைவிட்டாலும் பின் செல்வேன் எனது இயேசுவை. நிச்சயமாக இந்த வரிகளை நீங்க கேட்டிருப்பீங்க அன்பு ஜனமே. என்ன வந்தாலும் நம்புவேன் என் நேசர் இயேசுவை, யார் கைவிட்டாலும் பின் செல்வேன் எனது இயேசுவை என்று சொல்லுகிற பொழுது அது வெறும் வார்த்தையின் வரிகளாக மட்டும் இருக்கக்கூடாது, நம்முடைய ஆத்மாவிலிருந்து வருகிற உணர்வு பூர்வமான வார்த்தைகளாக இருக்கணும். ஆகையினால இயேசுவுக்காக எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், ஆனால் எதற்காகவும் இயேசுவை மட்டும் இழந்துராதீங்க. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, இந்த பூமியிலே வாழ்வதற்கு ஜீவனை கொடுத்தவரும் நீர்தான். இந்த நொடி வரையிலும் ஜீவனோடு எங்களை வாழ வைத்திருப்பவரும் நீர்தான். நீங்க இல்லாம நாங்க இல்ல அப்பா. நீங்க உம்முடைய ஜீவனை எங்களுக்கு கொடுக்காமல் இருந்தால், நீர் எங்களுக்காக உயிரோடு எழாமல் இருந்திருந்தால் எங்கள் பாவத்தில் என்றைக்கோ நாங்கள் மரித்து போயிருப்போம். ஆகையினால் அன்பு இயேசு சுவாமி, நீர் கொடுத்த இந்த ஜீவனை கடைசி மட்டும் உம் கரத்திலே ஒப்புவித்து உமக்காக உம்மோடு வாழுகிற ஒரு பலனை எங்களுக்கு தாருங்க. எந்த நிலையிலும் மனரம்மியமா இருக்கிற ஒரு பலனை எங்களுக்கு தாருங்க. நீரே எங்கள் வாழ்க்கை என்று உம்முடைய சித்தப்படி வாழுகிற பலனை எங்களுக்கு தாரும். நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.